ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆமா, நாங்களும் நல்லா இருக்கோம்.
ஓகே, இப்போ வந்து என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நாங்க
என்ன வீடியோன்னு சொல்லக்கூடாது, நம்ம வாழ்க்கையில அடுத்து ஒரு முயற்சி பண்றோம்னு சொல்லி நம்ம முதல் வீடியோல அந்த வீடியோக்கான விளக்கம் தான். என்ன முயற்சி பண்ண போறீங்க
என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆன்லைன் பிசினஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லியிருந்தோம். அது food ரிலேட்டடாவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். என்ன மாதிரியான ஆன்லைன் பிசினஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா,
ஊறுகாய். ஊறுகாய்ங்கிறவங்க நார்மலா நினைக்காதீங்க. நான்வெஜ் ஊறுகாய் வந்து அக்கா நல்லபடியா செய்வாங்க. இறால் ஊறுகாய் செய்வாங்க, பாறை மீன் ஊறுகாய் செய்வாங்க, வஞ்சர மீன் ஊறுகாய் செய்வாங்க, மட்டன்ல ஊறுகாய் செய்வாங்க. இது எல்லாமே செஞ்சு நான் சாப்பிட்ருக்கேன். அதையே நம்ம ஏன் நம்ம வந்து food ரிலேட்டடாக பண்ணுறோம், நம்ம செய்யறது ஏன் நம்ம வெளியே கொண்டு போய் விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிச்சோம். அதனால நாங்கள் வந்து உண்மையா நல்லபடியா சரி அதை நம்ம செய்வோம்,
குவாலிட்டியோட நல்ல தரத்தோடவும் உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். நாங்க வந்து எப்படிலாம் பண்றோம் அப்படின்றத வந்து ஒரு
நாங்க வீடியோல காமிப்போம். நாங்க எப்படி கிளீன் பண்றோம், நாங்க எப்படி பண்றோம் அப்படிங்கறத எங்களை நீங்க நம்புற அளவுக்கு என்னென்ன நாங்க காமிக்க முடியுமோ
நீங்க நம்பி வாங்கலாம். அது மாதிரிதான் இருக்கும். நாங்க வந்து எல்லாமே நாங்க வந்து ரொம்ப பிடிச்சி போய் நாங்க எல்லாமே சாப்பிட்டதுதான் வச்சதுதான். சரி, நம்ம எல்லாமே பிடிக்குது, இது கஸ்டமருக்கு நம்ம கொடுக்கக்கூடாதா, இது நம்ம ஒரு பிசினஸா ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு தான் எடுத்திருக்கோம்.
ஏன்னா இவங்களோட திறமை எனக்கு தெரியும், உங்கள்கிட்டயும் கொண்டு வந்து சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால வந்து உண்மையானதான்ப்பா இவங்க செய்யற
ரசம் வச்சா பிடிக்காது, திறமை தெரியும்,
ரசம் பிடிக்காது. ஆனா நான்வெஜ்ல வந்து பட்டை கிளப்பிடுவாங்க, அது நல்லாவே தெரியும். அதனால சரி அதையே எடுத்து நம்ம பிசினஸா பண்ணுவோம் அப்படின்னு இருக்கோம். நிறைய விதம் செய்வாங்க, அதை நிறைய வெரைட்டியா நாங்க செய்ய போறோம்.
உங்களுக்கு இதுல வந்து நாங்க வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னு சொன்னீங்கன்னா கூட உங்களுக்கு ஏத்த மாதிரி
செஞ்சு கொடுப்போம். நாங்க வந்து அதுக்கு நேம் என்ன வச்சிருக்கோம்,
தன்யா ஃபுட்ஸ்னு அப்படி வைக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு
பாப்பா நேம் தான் வைக்கிறோம். நான் அதோட லோகோ எல்லாமே பின்னாடி லான்ச் பண்றோம். இப்போதைக்கு நேம் வந்து பாத்தீங்கன்னா தன்யா ஃபுட்ஸ்.
தன்யா ஃபுட்ஸ்ல வந்து இன்னும் நாங்க ஊறுகாய் வகைகள் மட்டும் இல்லாம நிறைய ஐடியா
food சம்பந்தப்பட்டது அனைத்தும் பண்ணுவோம். நல்லபடியா அது எல்லாமே
அதுல நிறைய பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஊறுகாய் மட்டும் இல்லாம நம்ம வச்சு சாப்பிடக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்க ஒன்று ஒன்று பார்த்து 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 எப்படி செய்யணும், எப்படி தரமா உங்களுக்கு கொடுக்கணும், உங்கள்கிட்ட எப்படி தரமா எடுத்து வந்து சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முயற்சியும் நல்லா யோசிச்சு யோசிச்சு முடிவு எடுத்திருக்கோம். அது நல்லபடியா பண்ணணும்.
ஏன்னா நீங்க எல்லாமே வந்து எங்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. நீங்க இல்லைன்னா இன்னைக்கு நாங்கள் இல்லை, உங்க முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கிறது உங்களால் மட்டும்தான். இப்பவும் நாங்கள் என்ன பிரச்சனையில இருக்கோம்னு தெரியும். அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றதுக்காக தான் சரி அடுத்தடுத்து என்ன பண்ணலாங்க இதை நம்ம பண்ணுவோம் அப்படின்னு
ஏன் நம்மளுக்கு வந்து தெரியாத ஒண்ணு பண்ண நிறைய பேர் சொன்னாங்க, நீங்க இது மாதிரி ஆன்லைன்ல நிறைய பேர் பண்றாங்கல்ல, சாரி பிசினஸ் அது மாதிரிலாம் பண்றாங்க, அதெல்லாம் நமக்கு தெரியாது. நம்ம தெரியாத ஒண்ணு பண்றதை நம்ம நல்லா தெரிஞ்சதை வந்து நல்லபடியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கோம்.
நிறைய ஐடியாஸும் இருக்கு. அதெல்லாம் நாங்க அடுத்தடுத்து என்னென்ன பண்றோம் அப்படின்றத உங்களுக்கு கண்டிப்பா நாங்க ஷேர் பண்றோம்.
இவ்வளவு நாள் எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி எங்களை கொண்டு வந்திருக்கீங்க. இதுக்கு மேலேயும் வந்து நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நாங்க நம்புறோம். இப்போ வந்து நம்ம என்ன
இந்த பிசினஸ் பண்றது பாத்தீங்கன்னா கண்டிப்பா நாங்க உங்களை நம்பிதான், நீங்க தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். எங்களுக்கு தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் அண்ட் விஷஸ் தேவை.
ஆமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்ப என்ன வீடியோ இப்ப என்ன ஊறுகாய் பண்ண போறோம் அப்படின்றத இந்த வீடியோட கண்டினியூஸ்ல பார்க்கலாம். வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன ஊறுகாய் செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எறா ஊறுகாய் தான் செய்ய போறோம். அந்த எறா ஊறுகாய் எப்படி செய்யறோம் அப்படின்றத உங்கள்கிட்ட லைவா காமிக்கலாம் அப்படின்றதுக்கான வீடியோ தான் இது. இப்போ நம்ம வந்து ஒரு அரை கிலோ எறா வாங்கி அதுல ஊறுகாய் எப்படி செய்யறோம் அப்படின்றத உங்கள்கிட்ட
ஊறுகாய் செஞ்சு அதை வச்சு இருந்து நம்ம வந்து காமிக்க போறோம். காமிச்சு எத்தனை நாள்ல காலி பண்றோங்கிறது, உடனே காலி பண்றோம் விட்டா அது
இன்னைக்கு செய்யறதுனாலே காலி ஆயிடும்.
இருந்தாலும் அதை நம்ம ஒரு 10 நாள் ஒரு வாரம் இல்ல ஒரு மாசம் வச்சிருந்து அதை எப்படி கெட்டு போகாம இருக்குது அப்படிங்கிறத நம்ம உங்கள்ட்ட லைவா காமிக்க போறோம். ஏன்னா பிசினஸ்னு வரையில உண்மையா நம்ம பண்ணலாம் அப்படிங்கறதுனாலதான் இது மாதிரி செய்யலாம்னு இருக்கோம்.
நாங்கள் இந்த வீடியோ செய்ய போறோம்.
இப்போ வந்து ஓடை எடுத்ததுக்கப்புறம் எறா இப்படி தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் நம்ம மெயினான வாஷிங்கே இருக்குது. இது மாதிரி எடுத்துட்டு நடுவில் எறா வந்து கிழிச்சு அது உள்ளே ஒரு குடல் இருக்கும், அதை தான் முக்கியமாக நம்ம சுத்தம் பண்ணணும். அதை நம்ம வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ க்ளீன் பண்ண எறாவை ஒரு 5 தடவை வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்படி வெள்ளையா ஒயிட் ஆயிடுச்சு.
இறாவை பொறுத்தளவு நல்லா க்ளீன் பண்றது நல்லது.
நம்ம எறாவுக்கு தேவையான மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டு விரைய வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில பொரிச்சு தான் செய்ய போறோம். இப்போ அதுக்கு தேவையான மசாலா மட்டும் நான் போட்டுக்கிறேன்.
வாஷ் பண்ணி வச்ச எறா வந்து நான் பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணுறோம், தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற நல்லா இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து வெயிட் பண்ணலாம். அதுக்கு இடையில வந்து நம்ம அந்த கிரேவி செய்யறதுக்கு தேவையான கடுகு, வெந்தயம் இதெல்லாம் வந்து நம்ம தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம்.
ஊறுகாய்க்கு வந்து நம்ம மெயினாக நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். இப்போ நல்லெண்ணெயில் தான் நம்ம எறாவையே பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதையும் எறாவை எடுத்து ஒரு தனித்தனியாக அது மாதிரி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது எறா வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பாகம் அளவுக்கு வெந்திருக்கணும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம எறாவை எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லா எறா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பாகம் இது மாதிரி வெந்ததுக்கப்புறம் தனியாக மாற்றிட்டு இப்போ அடுத்த இது போட்டு எடுத்து பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி அழகாக முக்கால் பாகம் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஊறுகாய் செய்யறதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம எடுத்து வச்சுட்டோம். பார்க்கலாம். கடுகும் வெந்தயத்தை நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். இது மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து தேவையான அளவு எடுத்து இது மாதிரி நம்ம கொர கொரப்பாக தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சி வைக்கக்கூடாது. தேவையான அளவு கருவேப்பிலை மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு மட்டும் ஓட்டி எடுத்து வச்சுக்கிட்டா போதும் இஞ்சி பூண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரகத்தூள், தனி மிளகாத்தூள். இது வந்து பார்த்தீங்கன்னா
பூண்டு வந்து உரிச்சு மட்டும் ஒரு 20 பல்லுக்கிட்ட எடுத்து வச்சிருக்கு. இது தேவைப்பட்டா போடலாம், இல்லைன்னா வேண்டாம். தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஊறுகாய் செய்யறதுக்கு தேவையான அளவு வினிகர் முக்கியம், அதை எடுத்து வச்சிருக்கேன். பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன்.
வாங்க இப்போ எப்படி நம்ம செய்யலான்றதை பார்க்கலாம்.
இப்போ 200 ml வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானிச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சது. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 4 பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு நல்லா வதங்க விடணும். பொன்னிறமாக ஆகணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரகத்தூள், கடுகு வந்து வெந்தயம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு அளவு போட்டால் போதும், ரொம்ப போட வேணாம். அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஊறுகாய்க்கு வந்து முக்கியமாக வந்து காரம் தான் தேவை. அதனால் வந்து நம்ம தனி மிளகாத்தூள் நல்லா நிறையாவே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மசாலா பொருளுக்கெலாம் நல்லா வேகிற அளவுக்கு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் சிம்மிலே வச்சு நல்லா வேக விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் திரண்டு வர பதத்தில் வந்து நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இறா வந்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இறா வந்து நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணுற வரைக்கும் நல்லா கிளறி விட்டு அது சிம்மிலே வச்சு கொஞ்ச நேரம் வரைக்கும் கிண்டி விடுங்க நல்லா.
இந்த புள்ள இருக்க எறாவை பொறுக்கி பொறுக்கி தின்றோம். இந்த அந்த புள்ள நம்ம வீட்டு புள்ள இருக்கு பாருங்க.
அங்க ஒருத்தன் தொப்பி மாட்டிட்டு உட்காந்துருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு சிட்டிகை வந்து நம்ம வந்து பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். ஊறுகாய் இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுன்னா அது வந்து ஒரு மாதிரி ஆகிடும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபைனலாக வந்து நம்ம வந்து வினிகர் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து ஊறுகாய் கெடாமல் இருக்கிறத ஆட் பண்ணுறோம். இதுக்கு வந்து ஒரு 4 டீஸ்பூன் வந்துட்டு நான் வந்து இதில் வினிகர் ஆட் பண்ணுறேன்.
நல்லா வினிகர் ஆட் பண்ணது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு சிம்மிலே கொஞ்ச நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
இங்க இருங்க, இப்பயே எறாவை எடுத்து திங்கிறாங்க. தின்னுக்கா, ஒண்ணு தின்னு பாருக்கா.
ஊறுகாவோட பக்குவம் சூப்பரா இருக்கு, வேற லெவல்.
அப்படி சொல்லக்கூடாது, எங்க சரண்யாவோட பக்குவம் சூப்பரா இருக்குன்னு சொல்லணும்.
அப்படியா?
இப்படியே தான் அங்க டப்பாவில வைக்கிறத காலி பண்றது. நல்லா இருக்கா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளோட எறா ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா ஆறஞ்சு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா ஆறணும், அதனால வெயிட் பண்ணுறோம். வேற பவுலில் மாற்றி ஊறுகாய் சாப்பிட்டு பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
செம்மையா இருக்கா?
என்ன சரண்யா, ஊறுகாய் எடுத்துட்டு வந்துட்டியா?
எடுத்து வந்துட்டேன். இன்னைக்கு வந்து ஊறுகாய் செஞ்சு இப்போ ரெண்டாவது நாள் ஆகுது. இன்னைக்கு வந்து நம்ம சாப்பிட்டு taste பண்ணி பார்ப்போம்.
குடு குடு. ஒயிட் சாப்பாட்டில் அதை போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். ஊறுகாய் வை, எறாவோட வை.
எறாவோட வை. பூண்டுனா போட்டிருக்கனால நல்ல ஹெல்த்.
எப்படி இருக்கு?
அன்னைக்கு எப்படி சாப்பிட்டோமோ அதே மாதிரி இருக்கு. ஒயிட் சாப்பாடு போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும் மாதிரி. நல்லா பாருங்க, 3 நாள் தான் டியூட்டிக்கு போயிட்டு வந்தேன். 3 நாள் டியூட்டிக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள என்ன வேலை பண்ணியிருக்காங்க பாருங்க.
என்ன என்ன
பாதி பாட்டில் காலி பண்ணி வச்சிருக்கீங்க. என்னை விட்டுட்டு தின்னு வச்சிருக்காங்க. இப்போ நம்ம
டியூட்டிக்கு போனா எப்படி உங்களுக்கு என்ன பேக் பண்ணியா கொடுத்து விட முடியும்?
அதுதான் இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இப்போ இட்லி 4 இட்லிக்கு எறா ஊறுகாய் போட்டு சாப்பிட்டு பார்க்க போறோம். ஓகேங்களா? வாங்க.
ஓகே,
எவ்வளோ காலி பண்ணியிருக்காங்க, மொத்தம் நம்ம காலி பண்ணோம். ஏய் எறா எங்கே போயிருக்க?
அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டோம்.
வாங்க.
எங்கே வரணும்? எப்படி வச்சு ஃபஸ்ட்டு இட்லியை கொடு, எறா ஒன்று தேடி வை.
எறாவாக தான் இருக்கு.
எப்படி காட்டுங்க. வாய் எங்க? வாய் வைங்க.
ஏய் செஞ்சு அன்னைக்கு சாப்பிட்டோமா, அதோட இன்னைக்கு தான் செம்மையா இருக்கு. அன்னைக்கு செஞ்சு உடனே சாப்பிட்டோமா, இன்னைக்கு வச்சு சாப்பிட்றதுனால நல்லா இருக்கு. அடுத்தது நல்லா நல்லா எறா ஃப்ரை ஆயிருக்குதுல. அன்னைக்கு சாப்பிட்டதுக்கு இன்னைக்கு செம்ம டிஃப்ரெண்ட் இருக்கு. செம்மையா இருக்கு.
நல்லா காரம் சாரெல்லாம் ஏறி போயிருக்கு. தயிர் சாதத்துக்கு நாங்கள் சாப்பிட்டோம், அதை எடுக்காம விட்டாச்சு.
இங்க பாருங்களேன், நல்ல ஜூஸியா நல்லா அந்த எறா ஊறி இருக்குதுல்ல. இப்போ கிட்டத்தட்ட செஞ்சு ஒரு வாரம் கிட்ட ஆகுதா, நல்லா ஊறி இருக்கனால
ஒரு வாரம் ஆகுது.
உங்களுக்கு அதுக்கு அக்காவுக்கு இட்லி சாப்பாடு எல்லாத்துக்குமே செட் ஆகும் பாருங்க. அந்த அளவுக்கு காரம் சாரங்கள்லாம் சூப்பராக இருக்கு. இதுதான். நீ ஒரு வாய் சாப்பிடு. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லு. எங்கள் அக்கா பொண்ணு.
தெரியுமே, வீடியோல பார்த்துருப்பாங்க. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
செஞ்சிடலாமா நிறையா? ஓகே.
இன்னும் கொஞ்சம்.
தன்யா.
தனியா அது இதுதான் சாப்பிட்டியா?
எம்மா.
தனியா ஊட்டி உள்ளன்னு உங்களுக்கு கோவம். அந்த காரம் சாப்பிடாதுல்ல தனியா.
காரம் சாரம் எல்லாம் சாப்பிட மாட்டார் இவர் தன்யா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க. சொல்லுங்க மேடம்.
ஐயா.
உங்க கடையை வந்து காமிக்கவா?